நீலகிரி மாவட்டம் உதகையில் இரண்டாம் சீசனுக்காக தயாராகி வரும் கர்நாடகா பூங்கா. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் சமவெளி பகுதிகளிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக தென்மேற்கு பருவமழை உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை முதல் மிதமான கனமழை மற்றும் சாரல் மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களாக உதகையில் உள்ள சுற்றுலா தலங்கள் சுற்றுலா பயணிகள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டு இருந்தது. இந்நிலையில் இரண்டாம் சீசனுக்காக உதகையை அடுத்த ஃபெர்ன்ஹில் பகுதியில் அமைந்துள்ள கர்நாடகா பூங்காவில் பெட்டூனியா, சால்வியா உட்பட அறுபத்தி இரண்டு ரகங்களுக்கு மேல் நடவு செய்யப்பட்டுள்ள மலர்கள் தற்போது பூத்து குலுங்க துவங்கியுள்ளன. மேலும் காக்டேசிய குடும்பத்தை சேர்ந்த கள்ளிச்செடிகள் தற்போது வளர்ந்துள்ளதை சுற்றுலா பயணிகள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்து செல்வதோடு செல்ஃபி மற்றும் புகைப்படங்கள் எடுத்து செல்கின்றனர்.